ஒரு கிராமத்துல ரமேஷ்ங்கிறவர் வாழ்ந்து வந்தாரு. கொரோனா காலத்துக்கு அப்புறமாவே அவருக்கு சரியான வேலை கிடைக்கல. கையில இருந்த பணமும் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டு. அதனால அவங்க கணவனும் மனைவியும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மனைவி ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னாங்க, ஏங்க, நம்மளோட கிராமத்துல ஒரு வேலையும் சரியா கிடைக்கல. நீங்க வேற ஏதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க.
சரிம்மா, நான் டவுனுக்கு போகலான்னு நினைக்கிறேம்மா. போயிட்டு ஒரு மாதம் இருந்துட்டு நல்ல முறையில் ஏதாவது வேலை கிடச்சிட்டு அப்படின்னா உன்னையும் கூட்டிட்டு போகிறேன். அது வரைக்கும் வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ, என்னம்மா?
சரிங்க, நான் உண்டியல்ல சேர்த்து வச்ச பணத்தை உங்களுக்கு தர்றேன். அதையும் கூட கொண்டு போங்க.
சரிம்மா.
இப்படி வீட்டில் சொல்லிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சாரு. ஒரு பஸ்ஸை பிடிச்சி டவுனுக்கு வந்து சேர்ந்தாரு. ஃபர்ஸ்ட் இறங்கின உடனே
பெரிய ஸ்டோர் இருந்தது.
அதை பார்த்துட்டு கூர்மையை கவனிச்சு பார்த்தா அவங்க ஊர்ல இருந்து வந்த ராமையா. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு ரமேஷ் நேரா ராமையாட்ட போனாரு. ராமையாவும் ரமேஷை பார்த்த உடனே, வாடா ரமேஷ், எப்படி இருக்க?
கொரோனா காலத்துக்கு அப்புறமாவே எங்க ஊர்ல ஒழுங்கா வேலை கிடைக்க மாட்டேங்குதுடா. எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்பி இங்க வந்திருக்கேன். எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண.
சரி, நீ வந்தது நல்லதுதான்டா. நேற்று தான் ஒருத்தர் வந்து கோடைக்காலம் ஆரம்பிச்சது, இளநீர் பிஸ்னஸ் பண்றீங்களான்னு கேட்டாரு. நான் அந்த பிஸ்னஸை உன்கிட்ட தாரேன். நீ வந்து எனக்கு 2 ரூபாய் கமிஷன் இளநீர்ல தந்துடணும். மற்ற எல்லாத்தையுமே நீ தான் பார்த்துக்கிடணும். சரின்னு சொன்ன ரமேஷ் தான் கையில இருந்த கொஞ்சம் பணத்தை கொடுத்து அந்த இளநீரை வாங்கிட்டு நல்ல மெயினான ஏரியாவுக்கு போனாரு.
சுவையான இளநீர்மா, சுவையான இளநீர் அப்படின்னு கூவி கூவி வித்தாரு.
அக்னி நட்சத்திரமா இருக்கிறதுனால சூட்டை குறைக்கிறதுக்காக நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவ்வளோ இளநியும் வித்தும் தீர்ந்தது. எல்லாத்தையும் காசாக்கிட்டு மறுபடியும் ராமையா கிட்ட வந்தாரு. ராமையா சொன்னாரு, ரொம்ப சந்தோஷம்டா, இந்த பிஸ்னஸ் உனக்கு நல்லா செட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நீ டெய்லி இதை செஞ்சு பாரு. அப்படியே எங்க வீட்டு பின்னால ஒரு ரூமும் இருக்கு, அதுல உன் மனைவியோட வந்து இரு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனைவிக்கு 2 இளநியை கொண்டு போய் கொடுத்தாரு ரமேஷ். அப்புறம் சந்தோஷமா ராமையா சொன்ன விஷயத்தையும் சொன்னாரு. ஏங்க இளநியா கொடுங்க, அதை நான் இளநீ வச்சு ஒரு ஸ்வீட் செஞ்சு உங்களுக்கு தர்றேன். ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அந்த ஸ்வீட்டை அவனோட மனைவி செஞ்சு ரமேஷ் கிட்ட கொடுத்தாங்க. ரமேஷ் அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். ரமேஷும் அவரோட மனைவி மாலாவும் ரொம்பவே சந்தோஷமா ராமையா சொன்ன வீட்டுக்கு புறப்பட்டு போனாங்க.
அங்க இருந்து டெய்லியும் அவங்களோட இளநீர் வியாபாரத்தை பார்த்துக்கிட ஆரம்பிச்சாங்க. ராமையா ஒரு நாள் ரமேஷோட வீட்டுக்கு வந்தாரு. அவனோட மனைவி மாலா அவருக்கும் அந்த இளநீர் ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்தாங்க. எம்மாடி மாலா, ரொம்பவே நல்லா இருக்கு இந்த ஸ்வீட்டு. நீ டெய்லி எனக்கு செஞ்சு கொடு, நான் என்னோட கடையில வச்சு வியாபாரம் பண்றேன். மாலா இதை கேட்டுட்டு, அப்படிங்களா, ஓகே, நான் டெய்லி உங்களுக்கு செஞ்சு தர்றேன். ராமையா அவரோட கடையில அந்த ஸ்வீட்டை வைக்கும்போது டெய்லி ஆட்கள் வந்து அதிகமா வாங்க ஆரம்பிச்சாங்க. ரமேஷ்க்கு தான் அதிகமா பிஸ்னஸ் ஓடுதே, இவங்களுக்கு கொஞ்சமா கொடுப்போம் அப்படின்னு வர்ற லாபத்துல கொஞ்சம் அமௌண்ட்டை மட்டும் மாலாக்கு கொடுத்தாங்க. மாலா ஒரு நாள் கடைக்கு வந்தாங்க. வரும்போது அவங்களுக்கு ஸ்வீட்டோட விலை டபுள் மடங்கா வைக்கிறத பார்த்துட்டு அவங்க ஒரு தள்ளு வண்டியில சேல்ஸ் பண்ணலாம் நினைச்சு ஒரு தள்ளு வண்டியில சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸ்வீட்டு இளநீர் ஸ்வீட்டு ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும், வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அங்கேயும் கூட்டம் வர ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாள்ல ராமையாவோட வளர்ச்சியை விட இவங்களுடைய இளநீர் ஸ்வீட்டு வியாபாரம் ரொம்பவே அதிகமா வளர்ந்தது. ராமையாக்கு இதை கண்டு கொஞ்சம் பொறாமையும் வந்துருச்சு. இளநீர் பிசினஸ உனக்கு தர முடியாதுன்னு ரமேஷை கூப்பிட்டு சொல்லிட்டாரு. இத வந்து ரமேஷ் மாலா கிட்ட சொன்னாங்க.
மாலா, நீ ஆரம்பிச்ச ஸ்வீட் பிஸ்னஸ்னால எவ்வளோ பிரச்சனை பாத்தியா? இப்போ நம்ம ராமையா அண்ணன் நம்மளுக்கு பிஸ்னஸ் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்னை கேட்காம நீ ஏன் இப்படி பண்ண?
எங்க மனுஷங்க எல்லாருமே இப்படிதான் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே இது தன்னால நல்லா வளர்ந்துட்டான் அப்படின்னா எப்படிடா இவனை இறக்கி விடலாம்னு நினைப்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. நான் பணம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன். நம்ம இப்போதைக்கு ஒரு வாடகை வீட்டில் இருப்போம். ஒரு கடை வச்சுட்டு அங்கே போய் நம்மளுடைய பிஸ்னஸை ஆரம்பிப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா சேல்ஸ் பண்ணுவோங்க.
நல்ல வேளை மாலா, நான் ரொம்பவே பயந்துட்டேன், மறுபடியும் வேலை இல்லாம போயிருமோன்னு.
நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைங்க. நம்ம எல்லாருக்கும் உண்மையா இருந்தோம். நமக்கு நல்லதுதான் நடக்கும். நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்த நாளே மெயின் பஜார்ல ஒரு கடையை பிடிச்சாரு. ரெண்டு பேரும் அந்த இடத்துல கடையை வச்சாங்க. லாபமுமே நல்லபடியா இருந்தது. சீக்கிரமாவே ஒரு அழகான வீடு வாங்கினாங்க. வீடு பால் காய்ப்புக்கு ராமையாவை கூப்பிடுறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனாங்க. அப்போ ரமேஷ் இப்படி சொன்னாரு.
அண்ணே, நீங்க எனக்கு செஞ்ச உதவி மறக்கவே முடியாது. நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். நீங்க எனக்கு ஒரு பெரிய வழியை காமிச்சீங்க. இப்போ நாங்க நல்லா இருக்கோம்னா அதுக்கு முழுக்க காரணம் நீங்க தான். எனக்கு ஒரு தொழிலும் கொடுத்து ஒரு வீடும் தங்குறதுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. நீங்க தான் தலைமை ஏற்று நடத்தணும்.
இதை கேட்ட ராமையா மனசு வருந்தி, ரமேஷ், உங்க பெரிய மனசுக்கு நன்றி. என்னை மன்னிச்சிடுங்க, நான் பொறாமையினால இப்படி பண்ணிட்டேன். இளநீ ஸ்வீட்டுக்கு டெய்லி கஸ்டமர் நான் தான். இனிமேல் நீங்கள் எனக்கு டெய்லி தாங்க, நான் என்னோட கடையில் வச்சு உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி தாரேன். ஐயா, நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷம். பால் காய்ப்புக்கு எல்லாரும் கண்டிப்பாக வந்துருங்க. ராமையா எல்லாரும் சேர்ந்து வீடை பால் காய்ச்சாங்க. அப்புறமா ஹாப்பியா இருந்தாங்க.